திரளான ஜனங்க இதை செய்கிறபடினால இது சரியென்று ஆகிவிடாது. இது தவறு தான். ஆனால் அதை புரிந்து கொள்ளணும். இது this very sensitive. இது உங்களை ஆளுகை செய்யும். உணவுனால எவ்வளோ பிரச்சனை வருகிறது. பசி பஞ்சம் அது சொல்ல, ருசியற்ற ஆகாரம் மேசையின் மீது வருகிறது. வீட்டில் ரணகலமாயிடும் சில வீடு. உணவு உன்னை ஆட்டி படைக்கிறது. சில காரியங்கள் விருப்பத்துக்கு மேலே வெறியோடு செயல்படுகிற அளவுக்கு போயிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, ஏது உன்னை ஆண்டு கொண்டிருக்கிறது? உங்கள் மனம் உங்கள் போக்கில் இல்லை. மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். எல்லாம் நீங்கள் சொல்கிறது தான் நடக்கணும். அந்த அதிகாரம் உங்களை நீங்களே ஆள கற்றுக்கொள்ளணும். இல்லைன்னா வேற ஒன்று ஆன ஆரம்பிச்சிடும். விருப்பமாலும் இல்லைன்னா வெறுப்பாலும். சிலர் பார்த்தா பழி வாங்குதல். சில தேசங்கள் பாருங்கள், இந்த தேசத்தை பார்த்தால வெட்டுறேன் குத்துறேன், யுத்தத்தை உடனே பட்டயத்தை தூக்கிறது, உடனே யுத்தத்தை அறிவிக்கிறது. எவ்வளோ சமாதான குலைச்சல், எவ்வளோ ரத்த ஆறு ஓடுகிறது. கொஞ்சம் அப்படி போனால் இந்த சைடு அருணாச்சல பிரதேசத்தில் உள்ளே வந்துடுறாங்க. ஏன்னா அந்த இடம் எங்களுக்கு வேணும்னு. சைனீஸ் பார்டரு இப்படி பார்த்தா பாகிஸ்தான் உள்ளே வராங்க. எவ்வளோ அந்த எல்லைகளுக்கு எவ்வளோ பிரச்சனை வருகிறது பாருங்க. பிரியமான தேவனுடைய ஜனமே, எல்லா எல்லைகளையும் அந்தகாரத்தின் ஆவிகள் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அந்த கெசரனேத்து தேசத்தான், மன்னிக்கும், கெசரனேத்து பட்டணத்தில் கத்தர் போகிறார். தெக்கப்போலி தேசத்தை சேர்ந்த மனுஷன் அந்த கல்லறையில் இருக்கிறான். படகை ஊட்டி இறங்கின உடனே கத்துக்கிறான். எல்லா பிசாசு எப்படி இருக்கிறான் அந்த மனுஷன்? எது ஆளுகை செய்கிறது? அவன் வீட்டில் இல்லை, அவன் கல்லறையிலே படுத்து கொண்டிருக்கிறான். அவன் நித்திரை இன்பமா இல்லை, பாதி நித்திரையில் அவன் எழுந்து அலறுகிறான், கத்துகிறான், கூச்சல் போடுகிறான், தான் சரீரத்தை கிழிக்கிறான். ஒரு நாளும் அவனை அடக்க முடியாது இருக்கிறது. அவனுக்கு போடப்படுகிற சங்கிலிகளும் அறுக்கப்படுகிறது. ஆனால் ஏதோ ஒரு புண்ணியமாக போய் அவனை கட்டுப்படுத்த பார்த்துருக்கிறான், ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது மனோவியால் வியாதியாக ஜனங்க பார்த்து இவனை கட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுகளெல்லாம் அறுக்கிறான். ஒருவனும் கிட்ட போக முடியவில்லை. ஏன்? ஈகோ ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் தனித்து வாசம் பண்ணோம், கல்யாணம் ஆனோம் டைவர்ஸ் ஆகிடும், கல்யாணம் வேணானும் அப்படியே ஆனாலும் அந்த கல்யாணத்தை உடச்சிக்கும், தனித்து வாசம் பண்ணும், கல்லறைகளை தான் படுத்திருக்கோம். கல்லறைகளை படுத்திருக்கிறது எதை குறிக்கிறது? சத்த ஜீவியம். மறிக்க வேண்டிய காலத்துக்கு மறிக்க வேண்டும், பாவத்துக்கு மறித்து நீதிக்கு உயிர் தேட வேண்டும். இது என்னன்னா பாவத்துக்கு உயிர் தேர்ந்தும் நீதிக்கு மறிச்சிடும். இதுக்கிட்ட உண்மை இருக்காது. இது சரியான கபடி நிறைந்த மனுஷர்களாக வாழ்வாங்க. இவர்கிட்ட சத்தியம் இருக்காது, இவர்கிட்ட உண்மை இருக்காது. ஆனால் கோபம் மட்டும் மூக்கு மேலே வரும். இதெல்லாம் நம் கிரகத்திலே காணப்படுகிறது. நம்மோடு கூட வாழ்கிற ஜனங்களும் இப்படி இருக்கிறாங்க. சில சமயம் இந்த தாக்குதல் நம்மளுடைய வாழ்க்கையில் வராமல் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் திருச்சபைக்கு வருகிறது. It's a very practical living. இப்போ தெரியாது, இந்த மாடர்னைசேஷனில் இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் இப்படி இருக்கிறதான்னு. மிஞ்சி போனால் இவங்க மனவியாதிக்காரங்கள் சொல்லுவாங்க, இல்லை பணம் ஒரு வியாதியாக இருக்கிறது, பண வியாதி ஒன்று இருக்கிறது, மனவியாதி ஒன்று இருக்கிறது, இன வியாதி ஒன்று இருக்கிறது, ரேசிசம். இவர்களை கண்டாதான் பிடிக்கும்.